வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. இந்த வீடியோவில் adobe InDesignல இருக்கக்கூடிய சூப்பரான விஷயம் டேபிள் கிரியேஷன். டேபிள்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது, அதோட ஆப்ஷன்ஸ் என்னென்ன, டெக்னிக்ஸ் என்னென்ன, நம்மளோட டேட்டாஸை எப்படி டேபிள் வடிவத்தில் adobe InDesignல ஸ்டன்னிங்காக ப்ரெசென்ட் பண்ணுறது போன்ற விஷயங்களை பார்க்க போகிறோம். உங்களுக்கு adobe InDesign ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணும்னா 1-to-1 முறையில், தனிப்பட்ட முறையில் நான் ஆன்லைனில் டீச் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான என்ன தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டேபிள் மெனுவில் கிரியேட் டேபிள் இருக்குது. இதில் நமக்கு எத்தனை ரோ வேணும், எத்தனை காலம்ஸ் வேணும்னு நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறோம். இப்போ நம்ம கர்சர் கூட ஒரு டேபிள் ஐக்கான் வரும். இதை நம்ம மார்ஜின் எட்ஜில் போய் நம்ம கிளிக் பண்ணோன்னா நம்மளுடைய மார்ஜினுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்த ரோ காலமோட டேபிள் ஃபிட் ஆகிடும். இதே கிரியேட் டேபிள் கொடுத்துட்டு அகெயின் ரோஸ் அண்ட் காலம்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் மார்ஜினில் கிளிக் பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் வரைஞ்சிங்கன்னா அந்த ஃப்ரேம்குள்ளே உங்களுடைய டேபிள் வந்துடும். பொதுவாக இன்டிசைனில் டேபிள் நம்மளோட ஒரு டெக்ஸ்ட் ஃப்ரேம்குள்ளே தான் ஃபார்ம் ஆகியிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இந்த டேபிள் வந்து நான் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்குறேன். இது ஒரு டெக்ஸ்ட் ஃப்ரேம்குள்ளே இருக்குது. இந்த டெக்ஸ்ட் ஃப்ரேமுக்கு வெளியே டேபிள் டேட்டாஸ் போச்சுன்னா அது மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம ஃபிட் பண்ணுறது, ஃப்ரேம்குள்ளே தான் டேபிள் இருக்கான்றதை செக் பண்ணுறதும் நமக்கு முக்கியம். கிரியேட் டேபிள் இல்லாமல் டைப் டூல் எடுத்து ஒரு டெக்ஸ்ட் ஃப்ரேம் வரைஞ்சிட்டு நம்ம டேபிள் மெனு போனோம்னா இப்போ கிரியேட் டேபிள் இருக்காது, இன்சர்ட் டேபிள் இருக்கும். அதாவது இந்த டெக்ஸ்ட் ஃப்ரேமில் நம்ம உள்ளே இருக்கோம், இங்கே வந்து ஒரு டேபிளை இன்சர்ட் பண்ணுறோம். இப்போ அதே 6x4 கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட் ஃப்ரேம்குள்ளே நம்மளுடைய டேபிள் ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இதை வந்து டெக்ஸ்ட் ஃப்ரேம் எனக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ஆல் சி, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்கில் ஃபிட் ஃப்ரேம் டு கண்டென்ட் இருக்கும். இதை நான் கொடுக்குறேன். கண்ட்ரோல் ப்ளஸ் ஜூம் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம க்ரியேட் பண்ண 6x4 6 rows 4 column table இங்கே இருக்குது. இதில் எப்படி நம்ம டேட்டாஸ் என்டர் பண்ணுறது, ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம கர்சர் அங்கே பிளிங்க் ஆகும். அப்போ நம்ம டைப் பண்ண ரெடி ஆகிட்டோம்னு அர்த்தம். ஸோ ஒரு ஒரு செல்லும் நம்ம டைப் பண்ணி முடிக்கும்போது அடுத்த செல்லுக்கு போகிறதுக்கு ஜஸ்ட் டேப் அடித்தோன்னா போதும். இது தவிர down arrow, left arrow, right arrow இதெல்லாம் கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நான் டைப் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு தேவையில்லாத ரோஸ் எப்படி டெலீட் பண்ணுறது, இங்கே ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டெலீட் அப்படின்ற ஆப்ஷன் வரும். Row shortcut control back space. இதே போல் ஒரு காலம் நீங்கள் டெலீட் பண்ணணுன்னா shift back space delete column. நான் இப்போ அண்டூ பண்ணுறேன், கண்ட்ரோல் செட். ஸோ இது போல் சில விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இங்கே விண்டோவில் டைப்ஸ் அண்ட் டேபிள்ஸ்ன்ற ஆப்ஷன் கீழே இங்கே டேபிள்ன்ற பேனல் நம்ம எடுத்துக்கலாம். Shortcut shift F9. So இந்த டேபிள்லேருந்தே நம்மளுடைய டேபிளோட ப்ராப்பர்ட்டிஸை சிலதை நம்ம எடிட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இதில் நமக்கு ரோ காலம் ஆட் பண்ணணும் அப்படின்னா நான் இங்கே டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரோ 5 இருக்குன்னு காட்டுது. ஜஸ்ட் இங்கே ஆட் பண்ணுறேன் 6, ஒரு ரோ நமக்கு க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ பொதுவாக நம்ம டேபிள் யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாக ஸ்ட்ரோக்கை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ என்ன கலர் யூஸ் பண்ணுறோம், என்ன ஸ்டைல் யூஸ் பண்ணுறோம் நம்ம பார்க்குறதுக்கு அது கொஞ்சம் கிளியராக இருக்கிறது அவசியம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் எட்ஜஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கைடு வந்து அந்த லைன்ஸ் மேலே இருக்கிறதுனால நமக்கு சரியாக தெரியல. ஒரு ப்ளூ கலர் நமக்கு அதை மறைச்சிட்டு இருக்குது. இதை ஹைட் பண்ணுறதுக்கு வியூ மெனுவில் எக்ஸ்ட்ராஸில் ஹைட் ஃப்ரேம் எட்ஜஸ் இருக்கும். கண்ட்ரோல் ஹெச் இது கொடுத்தீங்கன்னா அந்த ஃப்ரேம் எட்ஜஸ் போயிடும். இப்போ கிறிஸ்டல் கிளியராக நம்மளுடைய டேபிள் தெரியுது. நம்ம காலம் விட்த்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னா நம்மளுடைய காலம் கிட்ட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரோ மாறும். இப்படியே நம்ம இதை ட்ராக் பண்ணோம்னா நம்மளுடைய காலம் விட்த்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதை மேனுவலாக பண்ணாமல் நம்ம டேபிள் பேனலில் இங்கே பாருங்கள், இதை இன்க்ரீஸ் பண்ணோம்னாலும் நமக்கு நம்மளுடைய காலம் விட்த்து இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கலாம். ஸோ எல்லா காலமையும் சேர்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு காலம் விட்த் எக்ஸ்டெண்ட் ஆகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ரோ ஹைட்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த செல்லில் நான் இருக்க நேம் அப்படின்ற செல்லில் இங்கே அட்லீஸ்ட்னு இருக்கிறத நான் எக்ஸாக்ட்லின்னு கொடுக்குறேன். எக்ஸாக்ட்லின்னு கொடுத்துட்டு இப்போ நான் 10 mm கொடுத்தேன்னா எக்ஸாக்டாக இங்கே வந்து 10 mmக்கு அந்த செல் வந்து ஹைட் வந்து மாறி இருக்குது. ஆனால் இப்போ நான் டைப் பண்ணுறேன், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி டைப் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே டெக்ஸ்ட் மிஸ் ஆகுது. ஏன்னா நம்ம டைப் பண்ண உடனே அங்கே ஒரு லைன் ஆட் ஆகியிருக்கு. ஆனால் அந்த லைன் அக்காமடேட் பண்ணுறதுக்கு இந்த செல்லில் இடம் இல்லை. ஏன்னா எக்ஸாக்ட்லி 10 mm தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம கொடுத்ததுனால. இதுவே நம்ம அட்லீஸ்ட் 10 mm கொடுக்குறோன்னா நம்ம டைப் பண்ண பண்ண இந்த செல் வந்து இப்போது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகிறத, ரோ ஹைட் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைப் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக ரோ ஹைட் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது. அதாவது அட்லீஸ்ட் கொடுத்தோன்னா நம்ம டைப் பண்ண பண்ண ரோ ஹைட் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்டெண்ட் ஆகிக்கும். எக்ஸாக்ட்லி கொடுத்தோன்னா ரோ ஹைட் அப்படியே டீட்டைன் ஆகிக்கும். நம்ம என்ன டைப் பண்ணாலும் இருக்கும், ஆனால் அந்த இடத்துல காட்டாது. ஸோ எக்ஸாக்ட்லி கொடுத்துட்டு இப்போது 10 mm கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஃபாண்ட் நம்ம டைப் பண்ணதெல்லாம் இருக்குது, ஆனால் மிஸ் ஆகுது. ஸோ இதுக்கு என்ன வழி? ஒன்று நம்ம இதை சைஸை ஏற்றணும், இல்லைனா இங்கே கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டு நம்ம ஃபாண்ட் சைஸை கம்மி பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரியும் நம்மளோட டெக்ஸ்ட் எல்லாம் அங்கே தான் இருக்குது. இப்போ இந்த ரோ ஹைட்டை கூட நம்ம மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணலாம். இங்கே போனீங்கன்னா டபுள் ஏரோ மாறும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். எனக்குன்னா நேமுக்கு மட்டும் பெரிய ஒரு ரோ வேணும், இது மூணும் எனக்கு ஈக்குவலாக வேணும் அப்படின்னா இப்போ நான் எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம டேபிள் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம டெக்ஸ்ட் ஃப்ரேமை எக்ஸ்பேண்ட் பண்ணி தரணும். எனக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய 3 ரோவும் எனக்கு ஈக்குவல் ஹைட்டில் வரணும்னா இது மூணுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு right click distribute rows evenly அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது மூணும் ஒரே ஹைட்டுக்கு வந்துடும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் அலைன்மெண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதாவது மேலே வந்து இந்த டெக்ஸ்ட் ஒட்டிகிட்டு இருக்குது. இதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். கண்ட்ரோல் ஆல்டி பேராகிராஃப் பேனல் எடுத்தோம்னா நம்ம இங்கே சென்டர் அலைன்மெண்ட் கொடுத்தோம்னா இந்த டெக்ஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக சென்டர் ஆகிக்கும். அதாவது லெஃப்ட் சென்டர் ரைட் அலைன்மெண்ட்டில் சென்டர் ஆகியிருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் மேலே ஒட்டிக்கிட்டு இருக்குது. எனக்கு மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் வெர்டிக்கல் அலைன்மெண்ட்டில் சென்டர் வேணும்னு என்ன பண்ணுறது? நம்ம டேபிள் பேனலில் இங்கே நம்ம இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி சென்டர் ஆக்கலாம். ஸோ இதே போல் நான் இப்போ நேமை வந்து லெஃப்ட் அலைன்மெண்ட் கொடுக்குறேன், இங்கே வந்து சென்டர் கொடுக்குறேன். மார்க்ஸ் அதாவது நம்பர்ஸ் எல்லாமே நம்ம யூஸ்வலாக ரைட் அலைன்மெண்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு ஒரு டிஜிட் வந்து ஒரு ஒரு அளவில் இருக்குது, 2 டிஜிட் இருக்குது, 3 டிஜிட் இருக்குது ஒரு டேட்டானா ரைட் அலைன்மெண்ட் தான் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் நான் இங்கே ரைட் அலைன்மெண்ட் தரேன்.
அகைன் இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வெர்டிக்கலில் சென்டர் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே இன்செர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது நம்ம செல்லுக்குள்ளேயே நம்ம டெக்ஸ்ட்டை வந்து ரேப் பண்ணி சுற்றி எவ்வளோ வழி விடணும், ஸ்பேஸ் விடணும் அப்படின்றது இதை டிசைன் பண்ணும். இதை இன்க்ரீஸ் பண்ண பண்ண இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஸ்பேஸ் விடுது. நம்ம அட்லீஸ்ட் கொடுத்ததுனால நம்மளுடைய செல் ரோ ஹைட்டும் அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இதே நம்ம எக்ஸாக்ட்லியில் மாற்றிட்டோன்னா, நம்ம இதை இன்க்ரீஸ் பண்ணோன்னா இங்கே ஆனால் டேட்டாஸ் மிஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம பிகினராக இருக்கோம் இன்டிசைன்லன்றப்போ இந்த மாதிரி டேட்டாஸ் மிஸ் ஆகிறது தான் நமக்கு பெரிய ஒரு கன்ஃபியூஷன் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி டேட்டா மிஸ் ஆகுதுன்னா நீங்கள் ஃபாண்ட்டை சின்னது பண்ண வேண்டியிருக்கும், இல்லை டெக்ஸ்ட் ஃப்ரேமை எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டியிருக்கும், இல்லை செல் டைமென்ஷன் ஹைட்டையோ விட்த்தையோ நீங்கள் பெருசு பண்ணி தர வேண்டியிருக்கும். இல்லைனா இது போல் இன்செட்டில் நமக்கு ஏதாவது கம்மியான வேல்யூ இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேட்டா மிஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது ஃபாண்ட்ஸ் எல்லாம் எப்படி மாற்றுறது பார்ப்போம். எனக்கு மொத்தமாகவே ஃபாண்ட்ஸ் எல்லாம் மாற்றணும்னா நம்ம ஜென்ரலாக இப்படி சேர்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ரோக்கு மட்டும் வேறு ஃபாண்ட் வேணும்னா நம்ம இப்படி ரோவை மட்டும் செலக்ட் பண்ணலாம். இப்படி நீங்கள் லெஃப்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி செலக்ட் பண்ணலாம். இல்லை இந்த எட்ஜுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு ஏரோ காட்டும், அதை கிளிக் பண்ணிங்கனாலும் அந்த பர்டிகுலர் ரோ செலக்ட் ஆகும். அதே போல் காலமை செலக்ட் பண்ணணுனாலும் இப்படி மேலே போனீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஒரு டவுன் ஏரோ காட்டும், அப்படியே செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த பர்டிகுலர் காலம் நமக்கு செலக்ட் ஆகும். இப்போ நான் இந்த இடத்துல ஒரு ஏரோ கிளிக் பண்ணுறேன், நம்மளுடைய ரோ டாப் ரோ செலக்ட் ஆகியிருக்கு. இதில் நான் வேறு ஃபாண்ட் கொடுக்குறேன். இப்போ இதோடைய கலர் எனக்கு மாற்றணும்னா F6 colour panel எடுக்கிறேன், இங்கே டீயை செலக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட டெக்ஸ்ட் கலரை மாற்றிட்டோம். ஸோ செல்லுக்கு கலர் ஃபில் பண்ணுறது எப்படி, அதுவும் ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த செல்லுக்கு கலர் ஃபில் பண்ணணும்னா அகைன் இதை செலக்ட் பண்ணுறேன். இப்போது நமக்கு டெக்ஸ்ட் இல்லாமல் இங்கே ஃபார்மேட்டிங் அஃபெக்ட்ஸ் கண்டெய்னர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இங்கே நம்ம கலரை கொடுத்தோன்னா அது அங்கே ஃபில் ஆகிடும். இது போல் மேனுவலாக தான் கலர்ஸ் ஃபில் பண்ணணுமா, அலைன்மெண்ட்ஸ் பண்ணணுமானா இல்லை, இங்கே நமக்கு அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு நான் இதை அண்டோ பண்ணுறேன், நான் செல்லில் டபுள் கிளிக் பண்ணுறேன். ஏதோ ஒரு செல்லை டபுள் கிளிக் பண்ணிட்டு டேபிள் உள்ளே இருக்கும். இப்போ டேபிள் மெனுவில் table options அப்படின்ற பேனல் எடுக்கிறோம், டேபிள் செட்டப். இதில் பல விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். உதாரணத்துக்கு எத்தனை ரோ, எத்தனை காலம். ஸோ இங்கே ப்ரிவ்யூ செக்கில் இருக்கா பார்த்துக்கோங்க. இப்போ பாடி ரோ நம்ம இன்க்ரீஸ் பண்ணோன்னா ஒரு ரோ இங்கேயும் இன்க்ரீஸ் ஆகுது. பேக் டு 4 வரேன். அடுத்து டேபிள் பார்டர், டேபிள் பார்டருடைய திக்னஸை இங்கே நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். அதோடைய கலரை நம்ம இங்கே மாற்றலாம். இந்த ஸ்ட்ரோக்கோடைய ஸ்டைலையும் நம்ம இங்கே மாற்றலாம். ஸோ இந்த ஸ்ட்ரோக்கில் கேப் கலர் வந்து நார்மலாக ஒயிட்டில் இருக்குது, பேப்பர் கலர்னு இருக்குது. அந்த கேப் கலரை கூட உங்களுக்கு வேணும்னா நம்ம மாற்றிக்கலாம். ஸோ அடுத்த டேப் பார்த்திங்கன்னா ரோ ஸ்ட்ரோக்ஸ். ரோவுடைய லைன் எல்லாம் நம்ம ஃபார்மேட் பண்ணலாம். எவ்ரி அதர் ரோ உதாரணத்துக்கு கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா டைப் வேவியான லைன்ஸ் கொடுக்குறேன். இதெல்லாம் எனக்கு ரெட்டில் வரணும். ஸோ அதுக்கு அடுத்த ரோலாம் பார்த்திங்கன்னா எனக்கு வேறு ஒரு கலரில் வேறு ஒரு டைப்பில் வரணும். ஸோ திக்னஸ் பார்த்திங்கன்னா இங்கே ஏற்றிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ரோவுடைய ஸ்ட்ரோக்ஸை நம்ம ஃபார்மேட் பண்ணலாம். அதே போல் column strokes, every other column கொடுத்துருக்கேன். ஸோ முதல் காலம் இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு கலரில், இது ஒரு கலரில் நம்ம மாற்றி கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபில்ஸ், இதே போல் முதல் ரோ ஒரு கலரும் அடுத்த ரோக்கள் ஒரு கலரும் கொடுக்கலாம். இதில் டிண்ட் வேல்யூஸ் வேணும்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த டேபிள் பொறுத்த வரைக்கும் நான் ஹெட்டர் ரோ கொடுக்காம எல்லாமே காமனாக கொடுத்துருக்கேன். அதனால் ஸ்கிப் ஃபஸ்ட் ரோ கொடுத்துட்டோம்னா ஃபஸ்ட் ரோவை விட்டுட்டு மற்ற ரோஸ்க்கு மட்டும் நமக்கு ஃபார்மேட்டிங் அப்ளை ஆகும். இப்போ ஒரு டேட்டாவை டேபிள் வடிவத்தில் நியூஸ் பேப்பர்லலாம் நம்ம பார்க்கக்கூடிய வகையில் எப்படி டிசைன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். List of Indian states and union territories by GDP. இதில் ஒரு 6 ரோ வேல்யூ எடுத்துக்கலாம். Control C, table menu, create table. ஏற்கனவே 6 ரோ இருக்குது, ப்ளஸ் ஒரு header. So header row 1 plus body row 6, columns 3, 3 இருந்துச்சு. ஓகே கொடுக்குறேன். இப்போ ஒரு டேபிள் வரைகிறேன். ஸோ நம்ம காப்பி பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. அப்படியே இந்த டேபிளை செலக்ட் பண்ணிவிட்டு பேஸ்ட் கொடுக்குறேன். ஹெட்டர் ரோ கண்டென்ட்டை ஹெட்டர் ரோவில் வைக்கிறோம். இது எப்படி நம்ம ஸ்டைலாக ஃபார்மேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். Control H, hide frame edges. இப்போ நம்மளோட டேபிள் கிளியராக தெரியும். இந்த ரெண்டு காலமும் ஈவனாக வேணும். So right click, distribute columns evenly. இது கொஞ்சம் பெருசாக இருக்கலாம். ஸோ இங்கே லெஃப்டில் ரேங்கிங் படி நான் வந்து 1 2 3ன்னு ஒரு டெக்ஸ்ட் பெருசாக அலைன் பண்ண விரும்புகிறேன். ரைட் கிளிக், இன்சர்ட் காலம், லெஃப்டில் ஒரு column. Okay. So 1 2, down arrow 3 4 3 4 5 6, down arrow use பண்ணுறேன். விண்டோவில் ஸ்டைல்ஸில் பேராகிராஃப் ஸ்டைல்ஸ் எடுத்துக்கிறேன். ஈவனாக ஃபார்மேட் பண்ணுறதுக்கு ஒரு நியூ ஸ்டைல் கிளிக் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஃபாண்ட்டை நம்ம பெருசு பண்ணலாம். இதை ரைட் அலைன்மெண்ட் கொடுக்குறேன். இப்போதைக்கு இது போதும், தேவைன்னா எடிட் பண்ணிக்கலாம். Right click, redefine style. So மற்ற செல்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு பேராகிராஃப் ஸ்டைல் 1 கிளிக் பண்ணுறேன். அதே போல் அலைன் ஆகிடுச்சு. அடுத்து மற்ற டேட்டாஸ், இதுக்கு ஒரு நியூ பேராகிராஃப் ஸ்டைல் கொடுக்குறேன். பேராகிராஃப் ஸ்டைல் 2, அதை கிளிக் பண்ணுறேன்.
ஓகே, ஒரு 18 பாயிண்ட். இப்போ இதை நம்ம வெர்டிக்கல் சென்டர் அலைன் பண்ணணும். அதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்குது. இல்லை விண்டோவில் டைப்ஸ் அண்ட் டேபிள்ஸில் டேபிள் பேனல் எடுத்துக்கலாம். இதுலேயும் அந்த ஆப்ஷன் காட்டும், சென்டர் அலைன்மெண்ட். இந்த டெக்ஸ்ட்டும் நமக்கு சென்டர் அலைன்மெண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, எப்போவுமே ஃபிகர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ரைட் அலைன்மெண்ட் வைக்கலாம். அப்போ தான் வந்து அலைன்மெண்ட் கரெக்டாக தெரியும் எத்தனை டிஜிட்ஸ் இருந்தாலும். இப்போது ஹெட்டிங்க்கு நம்ம வேறு அலைன்மெண்ட் கொடுக்கலாம். பேராகிராஃப் ஸ்டைல் 3. டெக்ஸ்ட்டும் நம்ம ப்ராப்பராக கரெக்ட் பண்ணுறோம். ஓகே, இந்த அடுத்த லைன் கொண்டு போயிடலாம். இப்போ எனக்கு இந்த செல்ஸில் இருக்கிற லைன்ஸ் ஸ்ட்ரோக்ஸ் எதுவும் வேண்டாம். இதை நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதோட ரெப்ரசன்டேஷன் இங்கே வரும். ஸோ ரைட் சைடில் இருக்கிற லைன் அப்படியே இருக்கட்டும், ஏன்னா இங்கே நமக்கு அந்த லைன் வேணும். ஸோ அந்த லைனை நான் விட்டுட்டு மற்ற லைன்ஸை நான் செலக்ட் பண்ணுறேன். அந்த லைனை டீசெலக்ட் பண்ணுறேன். இப்போது 0 பாயிண்ட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஸ்ட்ரோக் எல்லாம் போயிடுச்சு. ஹெட்டர் ரோக்கு நம்ம தனியாக செலக்ட் பண்ணிவிட்டு அதே போல் ரைட் சைடை மட்டும் விட்டுட்டு மற்றதை செலக்ட் பண்ணிவிட்டு 0 பாயிண்ட் கொடுக்குறோம். ஓகே, இப்போ நம்ம இதோட ஃபில் கலரை மாற்றலாம். ஏதோ ஒரு செல்லில் கிளிக் பண்ணிவிட்டு table, table options, alternating fills, இதில் every other row. So first ரோக்கெலாம் yellow, tint ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு 80 கொடுக்கலாமா? ஓகே, என்டர் அடிச்சு அதில் டேபிள் பேனல் க்ளோஸ் ஆகிடுச்சு. அதனால் again table options, alternating fills. இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் இங்கே இருக்கிற ப்ளூ கொடுக்கலாம். ஓகே, 100லேயே இருக்கட்டும். ஓகே கொடுத்துட்டேன். இப்போ இந்த ப்ளூவை மாற்றணும். இது ஸ்வாட்சஸ் பேனல்லேயே நம்ம டைரெக்டாக டேபிள் பேனலில் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்வாட்சஸில் இந்த ப்ளூவை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாற்றுறேன். ஓகே கொடுத்தாச்சு. இப்போ இந்த ஹெட்டர் ரோக்கு கூட நமக்கு செல்ஸ் ஸ்ட்ரோக் வேண்டாம். ஸோ இது மூணுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு எல்லா ஸ்ட்ரோக்கையும் செலக்ட் பண்ணிவிட்டு 0 கொடுக்குறேன். நமக்கு ஸ்ட்ரோக்ஸ் வேண்டாம். இப்போ நம்ம ரோஸ்க்கு வந்து டிஃப்ரெண்ட்டான கலர் கொடுத்தனால நம்ம ரோ ஸ்ட்ரோக்ஸும் வேண்டாம். ஸோ இந்த செல்ஸை செலக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலம்ஸ் எல்லாத்தையும் டீசெலக்ட் பண்ணுறேன். ரோஸ் ஸ்ட்ரோக்ஸை மட்டும் நான் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே 0 கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோ ஸ்ட்ரோக் எல்லாம் நமக்கு காணா போயிடுச்சு. இப்போ ரோ ஸ்ட்ரோக் போயிடுச்சு. காலம் ஸ்ட்ரோக் வேணால் நம்ம லைட்டான வேறு கலர் மாற்றிக்கலாம். ஸோ நான் இப்போ ரோ ஸ்ட்ரோக்ஸை டீசெலக்ட் பண்ணிவிட்டு காலம் ஸ்ட்ரோக்ஸை மட்டும் செலக்ட் பண்ணுறேன்.
2 பாயிண்ட் ஸ்ட்ரோக்கை கிளிக் பண்ணிவிட்டு பேப்பர் கலர் கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு ஒயிட் கலர் வந்திருக்கு. அகெயின் 2 பாயிண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, 1 கொடுக்கலாம். ஓகே, ஸோ இப்போதைக்கு நம்ம ஃபார்மேட் பண்ணதை பேராகிராஃப் ஸ்டைலில் நம்ம ரீடிஃபைன் பண்ணிடலாம். Right click, redefine paragraph style 2, redefine ஆகிடுச்சு. இப்போது இந்த இடத்துல செல்லில் ஒரு ஸ்ட்ரோக் இருக்குது, ரைட் சைடில் எஸ்கேப் அழுத்துறேன், அந்த செல் செலக்ட் ஆகுது. ரைட் சைடு ஸ்ட்ரோக் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு 0 பாயிண்ட் கிளியர் பண்ணியாச்சு. ஸோ அகெயின் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ரோக் ரைட் சைடில் ஒன்று இருக்குது, அது தேவையில்லை. அகெயின் 0 பாயிண்ட். ஸோ இந்த காலமுக்கும் எனக்கு ரைட் சைடில் ஸ்ட்ரோக் வேணாம். ஸோ இந்த செல்ஸை செலக்ட் பண்ணுறேன், அதுவும் 0 பாயிண்ட். இப்போ இந்த டிண்ட் வேல்யூ, ப்ளூவோட டிண்ட் வேல்யூ கொஞ்சம் கம்மி பண்ணலாம். Table menu, table options, alternating fills. So இந்த டிண்ட் வேல்யூவை கொஞ்சம் கம்மி பண்ணுறேன், ஒரு 75 கொடுக்கலாம், 70. ஓகே, ஏன்னா பிரிண்ட் மீடியா பொறுத்த வரைக்கும் பிரிண்டில் டார்க்கர் டோனில் டார்க்கர் டெக்ஸ்ட் கொஞ்சம் நல்லா தெரியாது, அதனால் டிண்ட் வேல்யூ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். டிண்ட் வேல்யூ கம்மி பண்ணோன்னே ஷேட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அகெயின் அந்த ப்ளூ ஷேடை டபுள் கிளிக் பண்ணுறேன் ஸ்வாட்ச் பேனலில். ஓகே, கொஞ்சம் பெட்டராக கரெக்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த டெக்ஸ்ட்டை கொஞ்சம் பெருசு பண்ணலாம். ஸோ பேராகிராஃப் ஸ்டைல் 2ல் இருக்கும், ஒரு செல் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு பெருசு பண்ணுறேன். Right click, redefine style. So எல்லாமே பெருசாகிடுச்சு. அடுத்து இந்த ரைட் சைடில் டிஜிட்ஸ் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு கொஞ்சம் அலைன் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த மார்ஜினுக்கு நம்ம அலைன் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு நான் இந்த மார்ஜின் எட்ஜுக்கு லெஃப்ட்டில் கொண்டு வந்துட்டு, ஸோ ரைட் சைடில் இந்த மார்ஜினுக்கு நான் ஃபஸ்ட்டு என்னுடைய டேபிளை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு இந்த காலம் நமக்கு இவ்வளோ இடம் வேணாம், விட்த் வேணாம், அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா இங்கே நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்படுது, இந்த டிஜிட் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால. இந்த டிஜிட்ஸ்க்கு நமக்கு அவ்வளோ ஸ்பேஸ் வேணாம், இதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நான் இதை கம்மி பண்ணிக்கிறேன். இப்போது இது ரெண்டு செல்லுக்கும் ரொம்ப காலம் எட்ஜில் ஒட்டிகிட்டு இருக்குது. ஸோ இங்கே நம்ம டேபிள் பேனலில் இன்செர்ட்டில் ரைட்டு மட்டும் நான் இன்செர்ட் கொடுக்குறேன். ஸோ that ரைட்டில் நமக்கு கரெக்டாக மூவ் ஆகுது. ஸோ அதே போல் இந்த ரெண்டு ஹெட்டருக்குமே நம்ம அதை கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போதான் அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ ஹெட்டர்ஸை கொஞ்சம் ஃபார்மேட் பண்ணலாம். ஜஸ்ட் இதுக்கு ஸ்ட்ரோக் மட்டும் நான் கொஞ்சம் திக்காக கொடுக்க விரும்புகிறேன். இப்போ எனக்கு இந்த பார்டர் மட்டும் எல் ஷேப் மட்டும் எனக்கு ஸ்ட்ரோக் இருந்தால் போதும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இந்த எல் ஷேப்பை மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். அதாவது இந்த பக்கம் எனக்கு காலம் ஸ்ட்ரோக்கும், மேலே காலம் ஸ்ட்ரோக்கும், ரைட் எட்ஜில் காலம் ஸ்ட்ரோக்கும் வேணும், கீழே எனக்கு வேண்டாம். ஸோ இந்த மூணுத்தை மட்டும் நான் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரோக் லெவல் நான் பெருசு பண்ணுறேன். இப்போது கலர் பேனலில் அந்த ஸ்ட்ரோக்கோடைய கலரை நம்ம சேஞ்ச் பண்ணலாம், எல்லோ.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டருக்கு ஒரு ஸ்ட்ரோக் அழகாக இருக்குது. இதை நம்ம இப்போ இன்சர்ட் பண்ணணும். ஸோ செலக்ட் பண்ணுறேன் டேபிள் பேனலில். அகெயின் லெஃப்ட் இன்செர்ட்டும் நான் கொடுக்கணும், டாப் இன்செர்ட்டும் கொஞ்சம் கொடுக்குறேன். நம்ம சைஸ் டிஃபர் ஆனதுனால இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரோக்கான போயிடுச்சு. ஸோ டெக் ஃப்ரேமை நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணித்தரேன். அகைன் இங்கே ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ இது வேணால் நம்ம கொஞ்சம் ஸ்டைலாக செகண்ட் லைனை சின்னது பண்ணிக்கலாம். அகெயின் டாப்பில் கொஞ்சம் இன்செர்ட் வேல்யூ அதிகம் கொடுக்குறேன். ஓகே, பிகினராக பேசிக் லெவலில் இருக்கீங்கன்னா இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அளவில் இந்த டிசைன் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்டிசைனில் டேபிள்ஸ்ன்றது ஒரு பவர்ஃபுல்லான கான்செப்ட். நம்ம பல விஷயங்களை இதில் சாதிக்கலாம். பல டேட்டாஸை நம்ம வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு நம்ம அருமையாக நல்லா விஷுவலி ப்ளீஸிங்காக நம்ம அதை ரெப்ரசன்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வெறும் டேட்டாஸ் மட்டும் இல்லாமல் டிசைன்ஸ்லேயே கூட டேபிளில் நல்ல அலைன்மெண்ட்ஸ் டெக்னிக்ஸ் நம்ம யூஸ் பண்ணி டிசைன்ஸையும் நம்ம ரொம்ப அழகாக ரெப்ரசன்ட் பண்ணலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இந்த indesign ஃபார் பிகினர் சீரீஸில் நம்ம மேலும் டேபிள்ஸ் குறித்து பார்க்க போகிறோம். டேபிள்ஸ் பற்றி நம்ம கற்றுக்க கற்றுக்க இன்னும் நிறையா விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். ஸோ இதுக்கு ஒரே வழி நிறையா விதமான டேபிள்ஸை நம்ம ஸ்டடி பண்ணி நம்ம நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறது தான். அடுத்த வீடியோக்களில் மேலும் பல டேபிள் டிசைன்ஸை நான் உங்களுக்கு லைவாக adobe InDesign டிசைன் பண்ணி காமிச்சு நான் Explained பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேலும் இது போல் பல வீடியோக்களுக்கு வரைகலைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாலே மாதத்தில் நீங்களும் கிராஃபிக் டிசைனர் அண்ட் வீடியோ எடிட்டர் ஆகலாம். நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. சென்னையில் இருந்துகிட்டே upwork.com மூலமாக பல இன்டர்நேஷனல் கிளைண்ட்ஸுக்கு நான் டிசைன் ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுத்து நல்ல ஃபீட்பேக் வாங்கியிருக்கேன். இப்போ நான் Adobe Photoshop, InDesign, Illustrator, Premiere Pro அப்ளிகேஷன்ஸில் 1-to-1 online coaching வழங்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு செஷனும் ப்ராக்டிக்கலாக இருக்கும். நான் ஒரு கான்செப்டை Explained பண்ணி அதை செஞ்சு காட்டுவேன். அதே ஸ்டூடெண்ட் ஃபாலோ பண்ணி அதே கிளாஸில் செய்வாங்க. இதன் மூலமாக கோர்ஸ் முடியும் போது இந்த 4 அப்ளிகேஷன்லையுமே நல்ல ஒரு ஒர்க்கிங் நாலேஜ் ஒவ்வொருத்தருக்கும் வந்துருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க.
மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.